நவராத்திரியுடைய மூணாவது நாளான இன்னைக்கு நம்ம வாராகி தேவியை தான் வழிபடணும். நம்ம வாராகி தேவியை குண்டலினிபுர வாசினி அப்படின்னு சொல்றோம். அதாவது குண்டலினி சக்திக்கு அதிபதியா இருக்கக்கூடியவள் தான் இந்த வாராகி தேவி. வாராகி தேவியை இந்த திருதியை திதியில நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு 4 வயது பெண் குழந்தைக்கு கல்யாணி வேடமிட்டு அவளை அம்பாளாவே பாவிச்சு நம்ம வாராகி தேவியை வழிபட்டா இன்னுமே கூடுதல் சிறப்பு. அதாவது இவளை அஷ்டலட்சுமி ஸ்வரூபமாகவும் நம்ம நினைக்கிறோம். அதனால வாராகி தேவியை நம்ம வழிபடும் போது செல்வத்திற்கு குறைபாடே இருக்காது அப்படின்றது தான் உண்மை. நம்ம வீட்டுல நறுமண மலர்களால கோலம் போட்டு அம்பாளோட சிலைக்கோ இல்லைன்னா அவளோட புகைப்படத்திலேயோ குங்கும அர்ச்சனையோ செண்பக மலர்களால் அர்ச்சனை செய்தா அம்பாள் இன்னுமே சந்தோஷப்படுவா. அம்பாளுக்கு பிடிச்ச காம்போதி ராகத்துல கீர்த்தனைகள் எல்லாம் பாடி வாராகி அம்மனை நம்ம போற்றி புகழலாம். வாராகி அம்மனுக்கு சக்கரை பொங்கல், கோதுமை பொங்கல், காரமணி சுண்டல் இதெல்லாமே படைச்சு மேலும் அம்பாளை சந்தோஷப்படுத்தலாம். இந்த நவராத்திரி மூணாவது நாள்ல வாராகி அம்பாளை நம்ம வழிபடுறதுனால நம்ம வீட்டுல தனதானிய செல்வங்கள் பெருகிறதோட அம்பாளோட அனுகிரகமும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும்.